அஸ்ஸலாமு அலைக்கும் ஒரு ரஹ்மத்துல்லாஹி ஒ பரக்காத்துஹு தினமும் ஒரு ஹதீஸ் அதிகமாக தொழக்கூடிய ஒரு பெண்ணைப் பற்றி ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களிடம் புகழ்ந்து கூறிய பொழுது நிறுத்து நற்செயல்களில் உங்களால் இயன்றதை செய்து வாருங்கள் அல்லாஹுவின் மீது ஆணையாக நீங்கள் சலிப்படையும் வரை அல்லாஹு சலிப்படைவதில்லை மார்க்கத்தின் நற்செயல்களில் அல்லாஹுவுக்கு மிகவும் விருப்பமானது நிரந்தரமாக செய்யப்படும் நற்செயல்கள் தாம் என்று கூறினார்கள் அறிவிப்பவர் ஆயிஷா ரதி அல்லாஹு அன்ஹா நூல் புகாரி ஹதீஸ் என் நாற்பத்து மூன்று அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே ஆர்வக்கோளாறு காரணமாக அதிகமான நற்செயல்களில் ஈடுபடுவது பிறகு அனைத்தையும் மொத்தமாக விட்டுவிடுவது இந்த நிலை சரியானது அல்ல மாறாக குறைவான நற்செயல்களை செய்தாலும் அவற்றை தொடர்ந்து செய்து வர வேண்டும் ஏனெனில் இதையே அல்லாஹு விரும்புகிறான் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம் கவனத்தில் வைத்து செயல்படுவோம் மறுமையில் வெற்றி பெறுவோம் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்லாம் வலைக்கும் வரஹமத்துலாஹி வரகாத்து